Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது அதை அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி சொன்னார்னா அது அவருடைய பலவீனத்தை காட்டுகிறது. செங்கோட்டையன் என்று பெயர் சொன்னாலே முகம் மாறுகிற அளவுக்கு எடப்பாடி ஏன் வருது?
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்னை கேட்டால் எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்கே கேட்குற கேள்வி இல்லை.
இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனலுடைய ஆண்டு விழாவுக்கு செங்கோட்டையன் போக வேண்டாம் என்று சென்னை ஃபுல்லா போஸ்ட் அடிக்கிறாங்க. அவரை பயன்படுத்தி வேறு யாராவதோ, நான் அதிமுக சொல்ல, வேறு யாராவதோ கலகம் செய்கிறார்களோ என்ற எண்ணம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
பாஜகவுடன் கூட்டணியில் என்று சபதம் போட்டார். ஆனா இன்னைக்கு தேதிக்கு ஜெயலலிதா கொடுத்த நல்லாட்சியை பாஜக தருண் பேட்டி கொடுக்கிறார். நிலைமை பாருங்க. அப்ப பாஜகவுடைய சித்து விளையாட்டு எப்படி இருக்கிறது? அவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, சசிகலா அவர்களே வந்து நம்மிடம் தோற்று போய்விட்டார், அல்லது டிடிவி தினகரனே ஏற கட்டிட்டோம், ஓரம் கட்டிட்டோம், செங்கோட்டையன் ஏமாத்திரம் என்று எடப்பாடி நினைக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் தன்னுடைய உறவினராக தன்னால் அறிமுகப்படுத்தப்பட்டு தன்னால் இந்த கட்சியில் ஏற்றம் பெற்ற டிடிவியுடனே இணக்கமாக செயல்பட முடியாத நிலை சசிகலா கிட்ட.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு kubendran அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நேற்று பட்ஜெட் செஷன் ஆரம்பமாயிருக்கு. இப்போ அந்த பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. அதற்கு முன்பாக அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெறுகிறது. அப்ப கொறடா எல்லா எம்எல்ஏக்களுக்கும் அதிமுக எம்எல்ஏக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அதுல செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. அதற்கு பின்பு வெளிநடப்பு செய்யறாங்க. வெளிநடப்பு அதிமுக பட்ஜெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே வெளிநடப்பு செய்யறாங்க. அப்ப எல்லாரும் வெளிநடப்பு செய்யறாங்க. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் கொஞ்சம் தாமதமாதான் ஓபிஎஸ் வெளிநடப்பு செய்த பிறகு இவர் வெளிநடப்பு செய்யறாரு. தொடர்ந்து இன்னைக்கு வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இதற்கு முன்பு நடந்த அந்த அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்திலையும் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. அப்படி பார்க்கும்போது தொடர்ச்சியாக அவர் புறக்கணிக்கிறாரா, இபிஎஸ்ஐ புறக்கணிக்கிறாரா? அப்படி ஒரு தனி மனித இதாதான் நம்ம இப்ப போய் ஆகணுமா?
அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இதற்காக எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு இல்லாத ஒரு சிறப்பு பாராட்டு விழா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நடக்கிறது. அது அதிமுக சார்பில் அல்ல, விவசாயிகள் வந்து ஒரு நன்றி தெரிவித்து ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்கிறார்கள். இதற்கான அழைப்புதலில் எம்ஜிஆர் படம் இல்லை, ஜெயலலிதா படம் இல்லை என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசியிருந்தார். அது ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியது உண்மை. எனக்கு தெரிந்த வரையில் எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்த பிறகு எம்ஜிஆரை பற்றி ஒரு முன்னாள் அமைச்சர் பேசியதற்காக அதிமுக தொண்டர்கள் எல்லோரும் வந்து சந்தோஷப்பட்டார்கள் என்றால் அந்த ஒரு விஷயத்துக்காக தான். ஏனென்றால் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு எம்ஜிஆருடைய புகழை ஒரு பெரிதளவில் வந்து யாரும் வந்து பாராட்டு பத்திரம் வாசிப்பதோ அல்லது அதிமுகவுடைய பொதுக்கூட்ட மேடையில் எம்ஜிஆர் பாடல்களையே அதிகமாக ஒலிபரப்பு செய்ய வேண்டாம் என்று ரகசிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான், இது ஒன்றும் வந்து ரகசியம் காத்தாங்கன்னு சொல்லல. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் எம்ஜிஆர் வந்து யார் சொல்லி மறக்கடிக்க முடியாது. ஆனால் மேடைகளில் நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு தொண்ணூறு வரை மேடைகளில் ஒலிக்க ஒலித்த எம்ஜிஆர் பாடல் தொண்ணூறுக்கு பிறகு என்ன ஆனது என்றது உண்மையான கட்சி தொண்டர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விவாதத்தை செங்கோட்டையன் கிளப்பியதற்காக தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் உண்மையிலே அதிமுக மகிழ்ச்சி அடைகிற நிலையில் இருக்கிறதா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு அதிமுக ஒரு கணிசமான வெற்றிக்கு பிறகு ஒரு எதிர்கட்சியாக குறைந்தது முப்பது நாற்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற முடியாத சூழலில் எழுபத்தி இரண்டு இடங்களுக்கு மேல் கூட்டணி கட்சியாக வெற்றி பெற்ற அதிமுக இன்று படிப்படியாக தேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கவலை யாருக்கு இருக்கணும்? கட்சியுடைய தலைவர்களுக்கு இருக்கணும், குறிப்பா செங்கோட்டையனுக்கு இருக்கணும். வந்து தன்னுடைய சொந்த மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் உறவினராக இருக்கிற கருப்பண்ணன், முன்னாள் அமைச்சர் தான் அவரும், அவரை வைத்துக் கொண்டு அதிமுகவின் தலைமை கழக நிர்வாகிகள், அப்புறம் போஸ்டிங் போடுற போது புதுதா பதவியேற்கிற நிர்வாகிகள் யாருமே செங்கோட்டையனை மதிப்பதில்லை. இந்த மனக்குமரில் தான் இந்த ஒரு மாதிரி வெறுத்து போய் விரக்தி நிலையில் இருந்த செங்கோட்டையன் அந்த பத்திரிகை அழைப்பை அல்லது அத்திக்கடவு அவிநாசி திட்ட அந்த அழைப்பை பயன்படுத்தி கொண்டார். இதை தவிர செங்கோட்டையன் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துவார் அல்லது பாஜக அவரை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது அல்லது வேறு யாரோ அவர் வந்து இயக்குகிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. எனக்கு தெரிந்து இன்னைக்கு தேதிக்கு எடப்பாடி பழனிசாமி செய்கிற தவறு, பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது அதை அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி சொன்னார்னா அது அவருடைய பலவீனத்தை காட்டுகிறது. செங்கோட்டையன் என்று பெயர் சொன்னாலே முகம் மாறுகிற அளவுக்கு எடப்பாடி ஏன் வருது? ரொம்ப தப்பு அது. இந்த விஷயத்தை அவர் ஹேண்டில் பண்ண தெரியல. ஏதோ ஒரு வகையில் செங்கோட்டையன் அவர் முகத்தை பார்ப்பதற்கு சங்கடப்படுகிறார் இல்ல வேதனைப்படுகிறார் வைத்துக் கொண்டால் இந்த கேள்வியை போய் நீங்க அவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லக்கூடாது.
அதாவது மீடியா வந்து எப்பவுமே கலகம் செய்வார்கள், மீடியா வந்து வில்லத்தனமாக தான் கேட்பார்கள். அதை சமாளிக்கிற சமாளித்து பதில் சொல்கிற சாமர்த்தியம் அரசியல் தலைவருக்கு தேவை. அப்போ இப்படி வந்து உங்க நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறார், எம்எல்ஏ கூட்டத்தை புறக்கணிக்கிறார் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லிருக்கணும்? போனை போட்டு கையில கொடுத்துருக்கணும். போனை போடுறேன் பாருங்க உங்க முன்னாடி, நானும் எனக்கு அவருக்கு சண்டையா, நான் எப்படி கூப்பிடுறேன், அவர் எப்படி கூப்பிடுறாரு, சமீபத்தில் நடந்த பூத் லெவல் ஏஜென்ட் மீட்டிங்ல நான் என்ன சொன்னேன், கடைசியா முடிக்கும் போது அண்ணன் செங்கோட்டையன் நன்றின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவர்கிட்ட போய் கேளுங்கன்னா அப்போ அதிமுகவில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் ஏதோ பெரிய சண்டை நடப்பது போன்ற தோற்றத்தை இன்னும் பெரிதுபடுத்தி காட்டியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
சரி, இதுல அஹ் செங்கோட்டையன் வந்து தவிர்க்கிறார் அப்படின்னா ஒரு சங்கடத்துல தவிர்க்கிறாரா இபிஎஸ் அல்லது வேறு காரணமா? ஒரு எம்எல்ஏக்கள் கூட்டம் அப்படிங்கிறது கட்சி சம்பந்தமான கூட்டம். இங்க நீங்க ஒரு எம்எல்ஏவா பங்கு பெறீங்க அதிமுகவோட எம்எல்ஏவா அப்படிங்கும் போது அந்த இடத்துல என்ன சங்கடம் இருக்க போகிறது? அப்ப நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சி, இப்ப வந்து எஸ்பி வேலுமணியுடைய மகன் திருமணம், அங்க வந்து இபிஎஸ்ஐ பார்ப்பதை இவர் தவிர்த்தார் அப்படின்னு சொன்னா அது வெளி நிகழ்ச்சி, அதை வந்து நம்ம இது பண்ண வேண்டாம். ஆனா இங்கங்கும் போது ஒரு அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்துல இவர் தவிர்க்கிறார் அப்படிங்கிறது சங்கடத்தினாலா அல்லது வேறு காரணத்தினாலா?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்திருக்கணும்? இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட விழா விஷயத்துல இப்படி ஒரு செய்தி பரப்பப்படும் போது இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கணும். அதற்கு பிறகு சென்னையில் ராய ராயப்பேட்டையில் நடந்த அதிமுக தலைமை கூட்டத்துக்கு செங்கோட்டையன் வரல. அப்பவே கூப்பிட்டு உட்கார வச்சு பக்கத்துல இடம் கொடுத்து பேச வச்சு செட் பண்ணிருக்கணும். குறைந்தபட்சம் அவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, சசிகலாவையே நம்ம வந்து போட்டு பார்த்துட்டோம், சசிகலா அவர்களே வந்து நம்மிடம் தோற்று போய்விட்டார், அல்லது டிடிவி தினகரனே ஏற கட்டிட்டோம், ஓரம் கட்டிட்டோம், செங்கோட்டையன் ஏமாத்திரம் என்று எடப்பாடி நினைக்கலாம். ஆனால் செங்கோட்டையன் அந்த பேசிய பேச்சு கண்டிப்பாக அதிமுக தொண்டர்கள் வந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் அவர் கேட்டது வந்து வேற எதுவுமே இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா படம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பொதுமக்கள் மத்தியில், ஒரு நடுநிலையாளர்கள் மத்தியில் வந்து இப்போ ஒரு கலகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு செங்கோட்டையனுடைய பேச்சு வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது என்ற ரீதியில் இருக்கும் போது இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கணும். அவரே கூப்பிட்டு பேசியிருக்கணும், அல்லது அந்த மாதிரியான சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ செங்கோட்டையன் வந்து ஏன் தவிர்க்கிறார்னா, ஒரு பத்து பேர் முன்னாடி யாராவது ஒரு செட் பண்ணி பேசி என்ன அண்ணனை பார்த்து ஏதோ கேட்டீங்களான்னு சொல்லி ஒரு கூட்டத்துல கலகம் செய்து விட்டால் அந்த நேரத்துல அந்த இடத்துல வந்து சமாளிப்பது கஷ்டம் செங்கோட்டையனால். மற்றபடி செங்கோட்டையன் அதிமுக இருந்து கொண்டோ அல்லது அதிமுக இருந்து வெளியே சென்றோ இல்ல வேற ஏதாவது புரட்சி ஏற்படுத்தி விடுவார் என்றால் சத்தியமாக இல்லை. இது நன்றாக செங்கோட்டையனுக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். அப்ப இந்த பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைப்பதற்கு எடப்பாடி தயங்குகிறார் என்ற குற்றச்சாட்டு உண்மையிலே நான் அப்படிதான் பாக்குறேன்.
இன்னொன்னு வந்து சமீபத்துல செங்கோட்டையன் அவர்களுடைய கூட்டத்துல எல்லாம் நிறைய ஒரு அடிதடி மாதிரி ஏற்பட்டது. அப்ப இதெல்லாம் கூட இதோட பின்னணியிலையும் ஏதாவது விஷயங்கள் இருக்குதா? இது சாதாரணமா நடந்தது அப்படின்னு நம்ம கடந்துட்டு போக முடியுமா? அது செங்கோட்டையன் கார்னர் பண்ணப்படுகிறார் அப்படின்னு எடுத்துக்கிறதா கட்சிக்குள்ளேயே?
இல்ல, கட்சிக்குள்ள வந்து அவர் காரணம் செய்யப்படுகிறது உண்மை. அதனாலதான் நான் முதல்ல சொன்ன அவருடைய உறவினர் கருப்பண்ணன், முன்னாள் மாவட்ட இப்போ மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், அவர் வந்து அந்த மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில் அவர் செய்கிற அட்ராசிட்டி இவருக்கு வந்து ஏதோ ஒரு மனக்குமரலை ஏற்படுத்தி இருக்கிறது. நீ இந்த சம்பவத்துக்கெல்லாம் பிறகு திருச்சிக்கு ஸ்ரீரங்கம் கோயில் கும்பிட போனார் நினைக்கிறேன் கே ஏ செங்கோட்டையன். அந்த இடத்துல பேட்டி கேட்கும்போது சொன்னாரு, எல்லா கேள்வியும், அதாவது ஓபிஎஸ் பத்தின கேள்வி கூட அவர் பதில் சொன்னார். இந்த நேரத்துல வந்து அமைதியா இருக்கணும், மௌனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டார். ரெண்டாவது, பாஜக பத்தி கேட்கும்போது கூட இதை பற்றி நான் பேச மாட்டேன், பாஜகவுடன் கூட்டணி இருக்கணுமா வேண்டாமா என்று எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்வார். அவ்வளவு தெளிவா பேசியவர் தான் செங்கோட்டையன். அப்போ செங்கோட்டையன் ரொம்ப சட்டிலா இந்த பிரச்சனைக்கு அவர் கூப்பிட்டு பேசினாலோ அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அந்த மாவட்டத்துக்கு சென்று செங்கோட்டையன் பக்கத்தில் அமர்த்தி கொண்டு இந்த பிரச்சனையை முடிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் இருக்குது. ஆனால் இப்போ இது வந்து நிலைமை வந்து கைமீறி போகிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனலுடைய ஆண்டு விழாவுக்கு செங்கோட்டையன் போக வேண்டாம் என்று சென்னை ஃபுல்லா போஸ்ட் அடிக்கிறாங்க. அதாவது செங்கோட்டையன் கார்னர் செய்யப்படுகிறார் நீங்க கேட்டீங்களா? எனக்கு என்னவோ அவரை பயன்படுத்தி வேறு யாராவதோ, நான் அதிமுக சொல்ல, வேறு யாராவதோ கலகம் செய்கிறார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. காரணம், இதுல வந்து வழக்கமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு எதிர்கட்சி உடைப்பது ஆளுங்கட்சியாக இருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அது பாஜக பக்கம் போய் நிக்குது. காரணம், நீங்க ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு இந்த கட்சியை பாஜக எப்படி ஹேண்டில் பண்ணிச்சு நம்ம பார்த்தோம். முதல்ல ஓபிஎஸ்ஐ கையில் எடுத்தார்கள். ஓபிஎஸ்ஐ கையில் எடுத்து தர்ம யுத்தம் நடத்தினார்கள். அப்போ அவர் பக்கம் கொஞ்சம் எம்எல்ஏ போனாங்க. அன்னைக்கு தேதிக்கு இபிஎஸ், சசிகலா, டிடிவி எல்லாம் ஒன்னா இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சசிகலா சிறைக்கு சென்ற பிறகு டிடிவியும் இபிஎஸும் ஒன்றாக இருந்தார்கள். அப்போ ஓபிஎஸ் வந்து அதிமுக எதிராக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்க தொடங்கினார். கடைசியில பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு டிடிவி வெளியே போயிட்டார். அதன் பிறகு நடந்த தேர்தலில் ஆர் கே நகர்ல டிடிவி ஜெயிச்சார். ஆனா அவர் கடுமையா பாஜக எதிர்த்தார். என் வாழ்நாள் முழுவதும், அரசியல் வாழ்க்கை முழுவதும் பாஜகவுடன் கூட்டணியில் என்று சபதம் போட்டார். ஆனா இன்னைக்கு தேதிக்கு ஜெயலலிதா கொடுத்த நல்லாட்சியை பாஜக தருண் பேட்டி கொடுக்கிறார். நிலைமை பாருங்க. அப்ப பாஜகவுடைய சித்து விளையாட்டு எப்படி இருக்கிறது?
இப்போ இந்த சசிகலா, தினகரன், செங்கோட்டையன் ஒரு டீம் எதுவும் தனியா ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து உருவாகுதா? அந்த மாதிரி ஒரு டீமை பாஜக கூட செய்யறாங்களா? ஏன்னா நான் இந்த இதை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். அதாவது ஓபிஎஸ் போனதற்கு பிறகு இவர் வெளியேறாரு சட்டப்பேரவையிலேருந்து. அதே மாதிரி நேத்து கூட்டத்துல ச போய் கலந்துக்கல, அதுக்கு முன்பு சபாநாயகர் அப்பாவு அறைக்குள்ள போய் பேசிட்டு தான் செங்கோட்டையனும் போறாங்க, அதுக்கு முன்னாடி ஓபிஎஸும் போறாங்க. அடுத்து ஓபிஎஸ் பாணியிலேயே இவர் போகும்போது ஒன்று சேரணும்னு போய் சந்திச்சாங்க இபிஎஸ் ஆறு பேரு அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தது இல்லையா கொஞ்ச காலத்துக்கு முன்பாக. அதுல ஒருத்தர் செங்கோட்டையனும். அப்ப அந்த ஒன்றிணையனும் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள இவர் தனியா பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டாரா?
இல்ல செங்கோட்டையனுடைய இல்ல டீம் உருவாகல.
இந்த டீம் உருவாகுதா?
எனக்கு தெரிந்து சசிகலா அவர்கள் டிடிவி தினகரனையே வந்து நீ ஏற்றுக்கொள்ளல. நீங்க சொல்ல போனா ரெண்டாயிரத்தி அந்த ஐந்து வருட சிறை தண்டனை முடித்து விட்டு தேர்தலுக்கு முன்பாக சசிகலா பெங்களூர் சிறையிலிருந்து சென்னை வருகிறார். அப்போ ஜெயலலிதா சசிகலாவுக்கு ஏற்பட்ட ஒரு மாஸ் மவுஸ் நம்ம பார்த்தோம். இருபத்தி ஆறு மணி நேரம், அதாவது கிட்டத்தட்ட கின்னஸ் புத்தகத்தில் இடம் பெறுகிற அளவுக்கு பெங்களூரிலிருந்து சென்னை வரை சாலையின் ஒரு புறம் அப்படியே கூட்டம் கூட்டமாக அப்படியே மக்களை நிறுத்தி வைத்து வரவேற்று வந்தார்கள் அந்த கட்சியினர். அப்படி பாத்தீங்கன்னா சசிகலா கடைசியில என்ன ஆனாங்க? அந்த தேர்தலே நிக்கல, புறக்கணிச்சு வந்துட்டாங்க. அதன் பிறகு டிடிவி தினகரன் அவங்களோட இல்ல. குறைந்தபட்சம் தன்னுடைய உறவினராக தன்னால் அறிமுகப்படுத்தப்பட்டு தன்னால் இந்த கட்சியில் ஏற்றம் பெற்ற டிடிவியுடனே இணக்கமாக செயல்பட முடியாத நிலை சசிகலா கிட்ட. இன்னமெல்லாம் டீமை செட் பண்ணி எல்லாம் ஒண்ணுமே முடியாது. திரும்ப திரும்ப ஒன்றிணைனும் சொல்வது வேறு ஒரு பலனுக்காக. என்னை பொறுத்தவரை செங்கோட்டையனுக்கு ஒரு ஆசை இருக்கிறது, ஒன்றிணைய வேண்டும். கட்சி வந்து தென் மாவட்டத்தில் பலகீனமாக இருக்கிறது என்பதை செங்கோட்டையன் உணர்ந்திருக்கிறார், எடப்பாடிக்கும் தெரியும். இப்படிப்பட்ட சூழலில் அவருக்கு என்ன ஒரு சமீபத்துல கல்யாணத்துல கூட என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, வேலுமணி வீட்டு கல்யாணத்துல ஆஹ் தன்னுடைய பிரச்சனை மாவட்டத்தில் கொடுக்கிற நெருக்கடியை தவிர்த்து தேர்தலில் என்ன மாதிரி நடவடிக்கைனா நீங்க எடுத்துப்பீங்க, என்ன மாதிரி நடவடிக்கை எதிர்பார்க்கறீங்கன்னு சொன்னா விஜய் பக்கம் போகணும்னு கட்சி ஆசைப்படுது. ஆனா விஜய் என்பவர் ஒரு நிரூபிக்கப்பட்ட அரசியல் தலைவராக இல்லை. அவருக்கு எத்தனை வாக்கு வங்கி என்பது நமக்கு தெரியாது. அவரை நம்பி நம்ம களத்துக்கு போனால் பெரிய தோல்வி ஏற்பட்டால் அதுக்கப்புறம் நம்ம தலை காட்ட முடியாது. எனவே நம்ம பாஜக பக்கம் போகணும்னு ஆசைப்படுகிறார். இந்த விஷயத்தை சொல்லி பகிர்ந்து கொண்டிருக்கிறார். பாஜக பக்கம் போகணும்னு சொல்லும் போது இது செங்கோட்டையனுக்கு மட்டுமல்ல, பல்வேறு இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாஜக பக்கம் போயிடலாம், மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கவில்லை என்றாலும் நமக்கு ஒரு ஆறு சதவீத ஏழு சதவீத வாக்கு இந்த பாஜகவுடைய வாக்கு நமக்கு டிரான்ஸ்பர் ஆகும். எனவே வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் கொங்கு மண்டலத்தில் தென் மண்டல மாவட்டத்தில் இருக்கிற பாஜக ஓட்டு நமக்கு ஓட் ஷேர் கிடைக்கும் என்ற அளவில் இருக்கிறார். ஒன்றிணையணும், நல்ல கூட்டணி அமையணும். கண்டிப்பாக அதிமுக விட்டு வெளியேறுகிற மனநிலையில், அல்லது நீங்க சொன்னீங்களே சபாநாயகர் ரூம்ல போய் உக்காந்தாருன்னு, அதாவது எம்எல்ஏ கூட்டம் நடக்கிற அந்த அரங்கிற்கு இவரால் போக முடியாது, முன்னாடி போய் அசம்பிளிக்குள்ள உட்கார முடியாது. சோ எல்லோரும் வந்த பிறகு, எல்லாரும் அமர்ந்த பிறகு போய் சைலண்டா சபாநாயகர் ரூம்ல இருந்து போய்க்கலாம் தவிர, சபாநாயகர் அப்பா ரூமில் அமர்ந்து கொண்டு செங்கோட்டையனும் இரண்டு பேர் உட்கார்ந்து ஏதோ பேசிக்கொண்டு சதி திட்டம் தீட்டினார்கள் அல்லது திமுக செங்கோட்டையன் வரப்போகிறார், அப்படி எதுவுமே கிடையாது. நான் நான் வந்து செங்கோட்டையனுடைய மதிப்பையோ செங்கோட்டையனுடைய பலத்தையோ குறைத்து நான் சொல்லல. அவர் ஒரு புரட்சி ஏற்படுத்துவதற்கோ அல்லது கட்சி மாறி போய் நின்று செயல்படுவதற்கோ ஒர்த்து இல்லைன்னு சொல்றேன். ஒர்த்து இல்லைன்றது அவருடைய எண்ண ஓட்டத்தை அறிந்து சொல்கிறேனே தவிர அவர் வந்து பலகீனமானவரை சொல்ல, அவருக்கு பின்னாடி அணிவகுப்பு போகிறாங்களா சொல்ல. உண்மையிலே இவர் வந்து எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை எல்லாம் போடலன்னு சொன்ன பிறகு தமிழ்நாட்டுல ஒரு இருபது நகர செயலாளர்கள், ஒரு பத்து பதினஞ்சு ஒன்றிய செயலாளர்கள், ஒரு அஞ்சாறு மாவட்ட செயலர் வீட்டுக்கு போய், அண்ணே நீங்க பண்ண கலகம் சரி, நீங்க தான் கட்சியை வழி நடத்தணும்னு போய் யாரும் போய் சொல்லல. அவர் யாரையும் பார்க்கவும் இல்லை. அதனால அவருடைய உயரம் அவருக்கு நன்றாக தெரியும். மற்றபடி எனக்கு தெரிந்து அவரால் கலகம் ஏற்படுவதில்லை. ஆனால் இந்த கலகம் வந்து நீடிப்பது போல தோற்றம் இருக்கும். அதை முடித்து வைக்கிற திறமையும் அந்த ஒரு நுண்ணிய அறிவும் வந்து எடப்பாடிக்கு இருந்து இது க்ளோஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
அதே மாதிரி பார்த்தோம்னா எஸ் பி வேலுமணி அமித்ஷாவுடைய அந்த சந்திப்பு நடந்தது, எட்டு நிமிட பேச்சு நடந்தது அப்படின்னு ஒரு விஷயம் ஈஷாவுக்கு வரும்போது. அப்போ பாஜக ஒவ்வொரு தலைவர்களா அவங்க டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா? பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது அதிமுக பாஜக வரணும் அப்படிங்கிறதுல பாஜக தெளிவா இருக்குதா? இப்ப இந்த இடத்துல அதிமுகல இரண்டாம் கட்ட தலைவர்கள் தயாரா இருக்கிறாங்க, ஆனா இபிஎஸ் மட்டும்தான் அதற்கு தயாரா இல்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கா?
எங்க இபிஎஸும் தயாரா தான் இருந்தார்கள். நீங்க ஒரு சம்பவத்தை நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும். அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஒரு கூட்டம் ஒண்ணு ரெடி பண்ணி தயார் பண்ணி அமிச்சார் டெல்லிக்கு. எப்படின்னா, சென்னை வழியாக டெல்லி போனால் மீடியாவுக்கு தெரிஞ்சிரும்ட்டு சென்னையிலிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூருக்கு போய் பெங்களூர்ல இருந்து பிளைட்டு பிடிச்சி போனாங்க. எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாரும் போனாங்க, முனுசாமி எல்லாம் போனாங்க, சி வி சண்முகம் போனார். அந்த கூட்டத்துல அமித்ஷா அவர்களை போய் சந்தித்திருந்தார்கள். அந்த சந்திக்கிற அப்பாயின்மெண்ட் வாங்கினோன்னு என்ன பிரச்சனை என்று அமித்ஷா கேட்டு தெரிந்து கொண்டார். அமித்ஷா வந்து நம்ம எல்லாம் சாணக்கியர், இந்தியா முழுவதும் அவர் தான் வந்து தேர்தல் வியூகத்தை வகுக்கிறார், இன்றைக்கு வந்து ஆட்சியில் இருப்பதற்கு அவர் தான் காரணம்னு சொன்னாங்க. அந்த சாணக்கியர் செய்த தவறு என்ன தெரியுங்களா?
யாரை வந்து குற்றம் சாட்டி பேச வருகிறார்களோ அந்த குற்றம் சாட்டுகிற நபரையே போன் பண்ணி நீயும் மீட்டிங்க்கு வந்துரு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து வக்கார வச்ச பிறகு அவங்க கூப்பிட்டாங்க. அமித்ஷா செய்த மிகப்பெரிய தவறு அண்ணாமலை பக்கத்தில் வைத்துக் கொண்டு அந்த பிரச்சனையை அட்டன் பண்ணதான். அன்னைக்கே என்னன்னா அண்ணாமலை எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிதான் இவங்க எல்லாம் வற்புறுத்த போனார்கள். அதன் பிறகு அண்ணாமலை மாற்றப்படவில்லை. அண்ணாமலை இல்லாத பாஜகவுடன் கண்டிப்பாக கூட்டணி வைத்திருக்க வைத்திருப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பார். அண்ணாமலையால் தான் இந்த கூட்டணி உடைந்தது. அண்ணாமலைக்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும், அதிமுகக்கும் தெரியும், பாஜகவுக்கு தெரியும், பாஜக தலைமைக்கும் தெரியும். ஆனால் அதன் பிறகு அண்ணாமலையை சாப்டன் பண்றதுக்கு தான் தேர்தல் முடிந்து லண்டனுக்கு ஓட சொன்னார்கள். அவரும் ஓடி போயிட்டு வந்திருக்கிறார். எனக்கு தெரிந்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக மற்ற கட்சிகளோடு இணைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பா பாருங்க, ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்லை என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி இப்ப சமீப நாட்களாக எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு பேட்டியில் எல்லாரும் கேட்டாலும் அதெல்லாம் கிடையாதுங்க, அதை பத்தி கேட்காதீங்க, ஆறு மாசம் இருக்கு, ஒரு வருஷம் இருக்குன்னு சொன்னவர் பாஜக கூட்டணி இல்லை என்று எந்த இடத்துல சொன்னாரா? அதன் பிறகு எடப்பாடியுடைய மவுத் பீஸாக சொல்லப்படுகிற முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு இடத்திலாவது கேட்கும் போதாவது அதுக்கு மறுத்து பேசியிருக்காரா? இல்ல. அதனால எனக்கு தெரிந்த அதிக வாய்ப்பு பாஜக இருப்பதற்கு வருகிறது. விஜயம் விடமாட்டாங்க. விஜய் எப்படியாவது கூட்டின்னு வரத்துக்கு அதிமுக விரும்புகிறது. பாஜகவா தாவேக்காவான்னா எனக்கு தெரிந்து பாஜக தாவேக்காவுடன் கூட்டணி அமைக்க விடாது. அதற்கு பதிலாக இவர்கள் கூட்டணியில் போய் அமர்ந்து விடுவார்கள் என்பதுதான் என்னோட யூகம்.
சரி சார், நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணி வரும் அப்படின்னு சொன்னா அது ஒன்றிணைந்த அதிமுகவா வருவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது.
நன்றி,
பார்ப்போம் எப்படி இருக்கிறது அரசியல் நகர்வுகள் என்பதை. நன்றி.
நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.